ஜெய் சாய்ராம். உணவே மருந்து. வாங்க இன்னைக்கு சிக்கன் மஞ்சூரியன் பார்க்கலாம். போன்லெஸ் சிக்கன் கால் கிலோ எடுத்து நாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அரை ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெப்பரு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன், சோயா சாஸ் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா பெரட்டி இது ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஊற வச்ச முன்னால் தான் பாருங்கள் ஊறிட்டு எல்லாம் கலங்கிருச்சு. நம்ம அடுப்பை பற்ற வச்சு சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு பத்து பல் பூண்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. மல்லித்தழை ஒரு கை போட்டுக்குங்க. நல்லா வணங்கிட்டு வணங்கின முன்னால் வெங்காயம் குடமிளகா போட்டு ரொம்ப வணக்கக்கூடாது, ஓரளவுக்கு வணங்கினா போதும். அடுத்தது நம்ம சாஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். தக்காளி சாஸ் நாலு ஸ்பூன், சில்லி சாஸ் ரெண்டு ஸ்பூன், சோயா சாஸ் ரெண்டு ஸ்பூன், வினிகரு ஒரு ஸ்பூன், பெப்பரு, மிளகாப்பொடி, உப்பு போட்டு நல்லா கலக்கி விடுங்க. ரொம்ப வணங்க முன்னாலேயே நாம் போது இவ்வளோ வணங்கினா சோள மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கலக்கி ஒரு கப்பு தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா கிளறி விடுங்க ரெண்டு நிமிஷம். டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். அடுத்தது நம்ம சிக்கனை ரெடி பண்ணிக்கலாம். அஞ்சாறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு நம்ம பெரட்டி வச்ச சிக்கன் நல்லா இதில் போட்டு நம்ம எடுக்கணும். நல்லா ஒன்று சொன்ன மாதிரி போடுங்க. போட்டுட்டு மறுபடியும் எண்ணெய் ஊற்றுங்க. லேசாக செவந்த பின்னால் இது திருப்பி விடுங்க. இது வேகிட்டு வெந்த பின்னால் அதில் போட்டு இப்போ நம்ம கிளறி விடணும். கிளறி விட்டு ரெண்டு நிமிஷம் நீங்கள் கிளறி விட்டால் போது, ரொம்ப அடுப்பில் வைக்க வேண்டாம். ரெடி ஆயிரு. சூடான டேஸ்டான சிக்கன் மஞ்சூரியன் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வெஜ்ஜில் தான் செஞ்சுருக்கிறோம். இப்போ நான்வெஜ்ஜு சிக்கனில் செஞ்சுருக்கோம். எல்லாத்துக்கும் பிடிக்கும், சூப்பராக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.